அனைவருக்கும் வணக்கம். ஈவேரா அவர்களுடைய சர்ச்சை வந்ததுலேருந்து கடந்த ஒரு மாசமாவே ஆல்மோஸ்ட் எல்லாருமே பேசிட்டாங்க. பேச வேண்டியவங்க, இது வரைக்கும் பேசாம இருந்தவங்க, இவங்கெல்லாம் பேசுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தவங்கன்னு சொல்லி பல பேர் பேசி முடிச்சிட்டாங்க அண்ணன் சீமான் அவர்களை. இருந்தாலும் ஒரு குறை இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்பயும் ஏதோ ஒன்று குறையுது, ஏதோ ஒரு கேரக்டர் மறந்து போச்சு, இருந்துச்சு, ஆனால் மிஸ் ஆகுதே அப்படின்னு ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் யாருன்னு டக்குன்னு மைண்டுக்கு வரல. அது வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் இல்லை, இதைத்தான் வேற நம்ம கவனிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைவேற்றி வைத்து விட்டார், கிளாரிட்டி பண்ணிட்டாரு. யாருன்னா அருள் தந்தை ஜெகத் கஸ்பர் அவர்கள். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்கு நம்ம அவரை பத்தி பேசி. ஆமா, ஆஹ் அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். ஆனா அருள் தந்தை ஜெகத் கஸ்பர் அப்படின்னு உடனே நம்ம மைண்டுக்கு டக்குன்னு வர்றது நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொன்ன அந்த ஒரு பாயிண்ட் தாங்க. அது ஏன் வந்து தொலையுதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நானும் அதை அவாய்ட் பண்ணும் அவாய்ட் பண்ணுன்னு பாக்குறேன். ஆனா அது நான் நாஞ்சில் சம்பத் வந்து அப்படி மண்டையில ஏத்தி விட்டு போயிட்டாப்ல.
இன்னொரு பையன் ஜெகத் கஸ்பார், பகல்லையே பாவம் செய்கிற பாதிரியார்.
இதாங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் எப்படி அவாய்ட் பண்ணணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேனோ அந்த மாதிரி நீங்களும் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லி முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் மண்டையில எடுத்துக்காதீங்க, அதனால தான் போட்டு காமிச்சேன். அது ஒரு முக்கியமான விஷயம். அவர் வந்து இப்போ கடந்த ரெண்டு மூணு நாட்கள்ல ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்து மிக கடுமையான விமர்சனங்கள் விமர்சனங்கள் அப்படின்றத தாண்டி பகிரங்கமான குற்றச்சாட்டுகள், அதிர்ச்சி அளிக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் கூட அண்ணன் சீமான் அவர்கள் மேல வச்சிருக்காங்க. நிறைய பேசுறாரு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நிமிஷம் பேசியிருக்காரு. அதுல வந்து பல கருத்துக்கள் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஆனா ஒரு நாலு அஞ்சு பாயிண்ட் என்னங்க இப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுல புருவத்தை உயர்த்த வைத்த ஒரு கருத்து என்னன்னா, அந்த ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது காலகட்டங்கள்ல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க பல மேடைகள்ல அங்க அங்க நடக்கக்கூடிய ஈழ போராட்டம் பத்தியும், தலைவரை பற்றியும், அங்க இருக்கக்கூடிய மாவீரர்களை பற்றியும், அந்த கொடுமையை பற்றியும், அந்த போரை எப்படியாச்சும் நிறுத்த வேண்டும் அப்படின்றத பத்தியும் மிக கடுமையா பேசிட்டு இருக்கிறாரு. அந்த ஒரு விஷயத்தை யாராச்சும் ஒருத்தர் தலையிட்டு பண்ணுங்க, அது அம்மையார் ஜெயலலிதாவா இருந்தாலும் சரி, இல்ல வேற யாரா இருந்தாலும் சரி, யாராச்சும் ஒருத்தர் பண்ணா போதும் அப்படின்னு சொல்லி மேலே தோறும் முழங்கி கொண்டு வந்தார் அண்ணன் சீமான் அவர்கள். அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூன்று முறை அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் மாத கணக்கில். அதுக்கப்புறம் சிறையிலிருந்து வெளியே வராரு, மீண்டும் வந்து பேசுறாரு. இப்படிலாம் போயிட்டு இருந்துச்சு. உண்மையிலே பெரிய எழுச்சிகரமான பரப்புரைகளாக அண்ணன் சீமான் அவர்களுடைய பரப்புரை இருந்துட்டு இருந்துச்சு. அப்படியான செயல்கள்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் செஞ்சுட்டு வந்தார் இல்லையா? அந்த செயல்களை இன்னைக்கு ஃபாதர் ஜெகத் கஸ்பார் அவர்கள், அவர் நிறைய வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருக்காரு, நிறைய வெளிநாட்டு புத்தகங்கள்லாம் படிச்சிருக்காரு, நிறைய சைக்காலஜி, பிலாசபி, அந்த தியரி இந்த தியரி அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டதெல்லாம் படிச்சிருப்பார் இல்லையா? அந்த தியரிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து நாலஞ்சு கோப்பையில வச்சு ஆஹ் பார்த்தீங்கன்னா இதில் சிறிதளவு, அது தேவையான அளவு, இது சுவைக்கேற்ப அப்படிங்கிற மாதிரி அந்த தியரிகள் அந்த சைக்காலஜிகள் எல்லாத்தையும் ஒன்னா போட்டு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி அந்த பேட்டியில கொடுத்துருக்காரு. அப்படி அவருடைய அந்த ஆய்வுகள் அடிப்படையில், அந்த உளவியல் அடிப்படையில் அவர் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, ஒரு ரஜினிகாந்த் எப்படி சினிமால ஒரு கேரக்டராக இங்க மக்களுக்கு வந்து ஒரு சைக்காலஜிக்கல் கனெக்ஷன் கொடுக்குறாரோ, அப்படியான ஒரு கேரக்டராக உளவுத்துறையால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். நல்லா கவனிச்சுக்கணும். உளவுத்துறை அப்படின்னு சொல்றது அவரு இந்திய உளவுத்துறை மட்டும் இல்லையாங்க, தமிழ்நாடு உளவுத்துறை, அதாவது ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக கருணாநிதி அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருந்த உளவுத்துறை வந்து அறிமுகப்படுத்தின ஒரு கேரக்டர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அவர் வந்து அப்படி கோபமா ஆக்ரோஷமா பேச பேச அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வலி அதெல்லாம் வந்து கொஞ்சம் நியூட்ரலைஸ் ஆகும். அந்த நியூட்ரலைஸ் ஆகிறதுக்காக கிட்டத்தட்ட ஐயா கருணாநிதியால் இறக்கி விடப்பட்டவர் தான் சீமான் அப்படிங்கிற மாதிரி அவர் மறைமுகமா சொல்ல வராரு. ஆஹ் எப்படின்னா இப்ப நமக்கு வந்து முள்ளு குத்திருச்சுன்னா ஆஹா ஐயோ அப்படின்னு கத்துறோம் இல்லையா, ஆஹ் அப்படி கத்தனம்னா அது நியூட்ரலைஸ் ஆயிரும். அதனால வந்து முள்ளு குத்தினாலும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரா என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. அதே மாதிரி யாராச்சும் ஒருத்தர் நம்ம காலை மிதிச்சிட்டோம்னா காலர் அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகும் இல்லையா, ஆஹ் அப்படிலாம் அப்படி நம்ம ரியாக்ட் பண்றது அப்படிங்கிறது அது வந்து அந்த தியரியெல்லாம் சேர்ந்து கலந்து பார்க்கும்போது அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரஜினிகாந்துடைய சில செயல்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராரு. சினிமாவில் அவர் கெட்டவனை அடிக்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்ல, அந்த மாதிரியாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு கேரக்டர் தான் சீமான். இதை பண்ணதே வந்து பாத்தீங்கன்னா இந்த உளவுத்துறை, குறிப்பாக தமிழ்நாடு உளவுத்துறை ஏ கருணாநிதி அவர்கள் அப்படின்ற ரேஞ்சில் அது அப்படியே போயிட்டு இருக்குது. அதாவது இவ்வளோ தியரிகள் போட்டு அது பண்ணி இது பண்ணி கடைசியில் அவர் நிறுவன் நினைக்கிறது என்னன்னா சீமான் அவர்கள் ஒரு துரோகி அல்லது வந்து எதிரிகளுடைய கைக்கூலி அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல வராரு. அதை வந்து சொல்லிட்டு மிக கடுமையான விமர்சனம், அட்ராசியஸ், ரிடிகுலஸ், டெரிபிள் அவங்க அப்படிங்கிற மாதிரி அவர் எதையோ சொல்லி நாம் தமிழரையும் அண்ணன் சீமான் அவர்களையும் சாடுறாரு. ஏன்னா இந்த தியரியெல்லாம் போட்டு நான் வந்து இப்படி கண்டுபிடிச்சிட்டேன், அதனால எனக்கு அவ்வளோ கோபம் வருதுன்னு நினைச்சு பார்த்தாலே அப்படின்னு சொல்லி இப்படியாக அந்த போராளிகளுக்கு ஆதரவாக அந்த போரை அங்க நிறுத்த வேண்டும் என்று சீமான் பேசியதே வந்து பாத்தீங்கன்னா இனத்துரோகம் அப்படின்ற ரேஞ்சுக்கு இவர் கொண்டு வராரு. அதுக்கு பின்னாடி பல சைக்காலஜி இருக்கிறதா சொல்றாரு. ஆனா இங்க வெளிப்படையாக துரோகம் என்று ஒன்று நடந்ததே, அதிகாரத்தில் இருந்தவர்கள், அதிகாரம் இல்லாதவர் சீமான், அவர் பேசினார், அவருடைய உணர்ச்சிகளை அவர் வெளிப்படுத்தினாரு, அதுக்கு இவ்வளவு கண்டுபிடிப்புகள். சரி, அதிகாரத்தில் இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள், திமுக அரசு சீமான் அவர்களை உருவாக்கிய அந்த உளவுத்துறை, அதை கையாண்ட ஐயா கருணாநிதி அவர்கள், அவங்க பண்ணது துரோகம் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை அந்த நெறியாளர் முன் வச்சா அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பண்ணல, அடையாள ரீதியா அல்லது வந்து ஒப்புக்கு அப்படி இப்படின்னு போராட்டம் அப்படிலாம் உண்ணாவிரதம்ன்ற மாதிரிலாம் பண்ணாங்களே தவிர பெரிய அளவுல அவங்க நினைச்சிருந்தா பண்ணியிருந்திருக்கலாம். அது ஒரு தவறு செய்து விட்டார்கள். இங்க சீமான் அவர்களை சொல்லும் போது ரிடிகுலஸ் அப்படி, இங்க அதை கரெக்டா பண்ணியிருந்திருக்கணும், இன்னும் நிறையவே கூட பண்ணியிருந்திருக்கணும், அதை அவர்கள் தவறு விட்டு விட்டார்கள். குறைந்தபட்சம் அதுக்கு பிறகு எப்படி ஒன்றரை லட்சம் மக்கள் இறந்த பிறகு, படுகொலை செய்யப்பட்ட பிறகு குறைஞ்சபட்சம் திமுக மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும், அப்பாலஜைஸ் பண்ணியிருக்கணும். ஆமா, நாங்க வந்து இன்னும் கூட நிறைய பண்ணியிருந்திருக்கலாம், நாங்க தவற விட்டுட்டோம், எங்களை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பாவது கேட்டிருக்கணும். மன்னிச்சிருப்பாங்க பாருங்க, உடனே உடனே வந்து எல்லாரும் ஈழ மக்கள் எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் மன்னிச்சிருப்பாங்க. இவரு பாதிரியார், இவர் வந்து பாவ மன்னிப்பு கொடுத்துருவாருன்னு வச்சுக்கோங்க, நீங்க மன்னிச்சிருவீங்கன்னு சொல்லுங்க. அங்க வந்து அப்படியே மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்ட உடனே தமிழர்கள் எல்லாரும் ஐயா கருணாநிதி அவர்களை மன்னிச்சிடணும். மொத்தத்துல இவருடைய பேச்சுகள் மூலமா இவர் என்ன நிறுவ வராரு அப்படின்னா, அப்ப அதிகாரத்தில் இருந்த, அப்ப எம்பிகளாக இருந்த, அப்ப பெரிய பெரிய கட்சிகளாக இருந்த, தமிழ்நாட்டில் இயங்கி கொண்டிருந்த, மத்திய அரசோடு கூட்டணி வச்சிருந்த இவங்க எல்லாரும் கூட ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க தான். ஆனா சீமான் ஐயோ சாமி ஒர்ஸ்ட்டுங்க, என்ன அரெஸ்ட்லாம் ஆகுறாரு, போயிட்டு பேசிட்டு போயிட்டு கைதாயிருக்காரு, பெரிய அப்படி போயிட்டு மேடம் மேடையா கத்திட்டு இருந்தாருன்னா இதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான ஃபாரின் உளவியல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராரு. இது ஒரு புறம் இருக்க, அவருடைய சந்தேகத்தை அடுத்த கட்டமா கொண்டு போறாரு. அதாவது ஆஹ் இதை நான் எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, பாருங்க, சீமான் அவர்கள் புலிக்கொடியை பயன்படுத்துறாரு, மாவீரர் நாள் கொண்டாடுறாரு, மேடைகள்லாம் வந்து அவருடைய தலைவரை பத்தி பேசுறாரு, இயக்கத்தை பத்தி பேசுறாரு, பெருமையா பேசிட்டு இருக்காரு. இதுல இருந்து என்ன புரியுது? இதெல்லாம் வந்து விடுவாங்களா? இந்திய அரசாங்கம் விட்டுருக்குமா? இவங்க வந்து இதெல்லாம் அனுமதிச்சிருப்பாங்களா? ஆனாலும் எந்த பிரச்சனையும் இல்லாம இவங்களால நடத்திட்டு போக முடியுது அப்படின்னா காரணம் அவங்க தான் அதை பண்ண வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இன்னொரு தியரியை வந்து அவர் சொல்றாரு. டக்குன்னு அந்த நெறியாளர் அம்மா பாவம் அவங்களுக்கு என்ன தோணுச்சோ இல்லையோ, அவங்க டக்குன்னு கேட்டாங்க, இல்லையே தோழர் திருமாவளவன் கூட இதெல்லாம் பண்றாரு, மாவீரர் நாள்லாம் நடத்துறாரு, அவரும் புலிகளை பத்தி எல்லாம் பேசுறாரு, அவரும் வந்து புலி கொடியெல்லாம் வச்சு வீர வணக்கம் செலுத்துறாரு. ஏன்னா அவரெல்லாம் ஏன் வந்து அவரும் அந்த மாதிரி உளவுத்துறையோட ஆளா இருப்பாரோ, அவரையும் வந்து இவங்கெல்லாம் இயக்கிறதுனால தான் அவரை எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி பொசுக்குன்னு அந்த அம்மா கேட்ட உடனே அது அது அப்படி இல்லைம்மா, அதாவது அவர் பயங்கரமான ஆள் இல்லை தோழர் திருமா வந்து அவர் பண்றாருன்னா அவர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சக்தி, ஒரு ஆற்றல், அவர் அப்பயே வந்து அதிகாரத்துக்கிட்ட இருந்தவர் அப்படின் போது அவரெல்லாம் தொட முடியாது, அவரை தொட்டா என்ன ஆவறது, பெரிய கிளர்ச்சி வந்துடும் அப்படிங்கிற பயத்துல அவர் தொட மாட்டேங்கிறாங்க. அவர் தன்னைத்தானே உருக்கி கொண்டு தன்னைத்தானே அழித்து கொண்டு இன்னைக்கு ஒரு தியாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவரு, அவரை போய் டச் பண்ண முடியுமா? அதனால அவரை அவர் வந்து புலிக்கொடியை எடுக்கிறதோ அல்லது வந்து வீர வணக்கம் செலுத்துறதோ மாவீரர் நாள் கொண்டாடுறதோ வந்து அது வந்து அவருடைய தைரியத்தால் அது நடக்குது. அவரை பார்த்து வந்து இந்தியா பயப்படுது. ஆனா சீமான் அவர்கள் பண்றது, சீமான் அவர்களுக்கு பின்னாடி இத்தனை லட்சம் பேர் இருந்தாலுமே சீமான் அவர்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து இவங்களா அனு அனுமதிக்கிறது, அது அவங்களுடைய கூட்டு சேர்ந்துட்டு பண்றது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுறாரு. பதிலுக்கு நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம்ல. இதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னீங்க, தோழர் திருமாவளவன் அவர்கள் தன்னைத்தானே உருக்கி கொண்டு தியாக வாழ்க்கை வாழ்ந்தவர், அவரை தொட்டுறதுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் தைரியம் கிடையாதுங்க. அவர் புலிக்கொடி எடுப்பாரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா தென்னாட்டு பிரபாகரன் தன்னை சொல்லிக்குவாரு, அவர் மாவீரர் நாள்லாம் வணக்கம் செலுத்துவாரு, ஆனா அவரெல்லாம் தொட முடியாதுங்க, பயங்கரமான ஆளுங்கன்ட்டு. அந்த பயங்கரமான ஆளாக அந்த காலத்திலே இருந்தவர் அவர் என்ன பண்ணாரு? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் என்ன பண்ணார்? இதுக்கு வந்து ஃபாதர் ஜெகத் கஸ்பார் அவர்கள் பதில் சொல்லணும். உண்ணாவிரதம் இருந்தாரு, ஜனவரி மாசம் உண்ணாவிரதம் இருந்தாரு. இனி எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லி பேரறிவிப்பு பண்ணாரு. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாள்லயே அந்த உண்ணாவிரதம் திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டது. இல்ல நம்ம இதோட பெருசா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? அவரு தான் அவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளாச்சு, அவரை பார்த்தா இந்தியாவே பயப்படுமே. அப்ப அவரு தமிழ்நாட்டிலே ஒரு லட்சம் பேர் அவரால் கூட்ட முடியாதா? நீங்க சொல்றீங்க அதை ஒரு ஒரு லட்சம் பேரை கூட்டி அப்படி இப்படின்னு பண்றதுக்கெல்லாம் நாங்கெல்லாம் போராடிட்டு முயற்சி பண்ணிட்டு இருந்தோம், பண்ண முடியாம போச்சுன்னு சொல்றீங்கல்ல. சீமான் அவர்கள் நினைச்சா அன்னைக்கு ஒரு லட்சம் பேரை கூட்டுற நிலைமையில அவர் இல்ல. ஆனா நீங்க சொல்ற திருமாவளவன் அவர்கள் நினைச்சா ஒரு லட்சம் பேரை கூட்டுற இடத்துல அவர் இருந்தாருல்ல, வைகோ இருந்தாருல்ல, அவங்கெல்லாம் பெரிய தியாகிகள் இல்லையா, வாழ்க்கையை அர்ப்பணிச்சவங்க இல்லையா? இந்த விடுங்க, இந்த திராவிட இயக்கங்கள் இவங்கெல்லாம் விட்டுருங்க, கொளத்தூர் மணி அவர்கள் இவங்களெல்லாம் லட்சக்கணக்கான பேரை கூட்ட முடியாதுன்ட்டு. வைகோ அவர்கள், திருமாவளவன் அவர்கள், அந்த தலைவர்கள்லாம் அப்ப என்ன பண்ணாங்க?
ஏன் அதை வந்து ஒரு பெரிய எழுச்சியாக அவங்க கொண்டு போகல? நீங்க தான் சொல்றீங்க. விபி சிங் சொல்றாரு, டெல்லி அசையணும் அப்படின்னா தமிழ்நாடால அசைக்க முடியும், தமிழ்நாடு அசைஞ்சாதான் டெல்லி அசையும். எந்த விஷயத்துல? ஈழ விவகாரத்துல. அப்படின்னும் போது தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய அழுத்தம் உருவாகுதோ அவ்வளவு பெரிய அழு அதை பொறுத்து தான் டெல்லி அசையும்னு சொல்லி நீங்க தான் சொல்றீங்க. அப்ப தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள், அந்த அதிகாரத்தில் இருந்தவர்களோடு நெருக்கமாக இருந்தவர்கள் என்ன அசைச்சாங்க? அசைச்சிருக்க முடியும் இல்லையா? அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்துச்சு இல்லையா? அவங்களெல்லாம் வந்து நீங்க குறை சொல்லாம அவங்களெல்லாம் ரொம்ப மயிலிறகால வருடி விட்டுட்டு பேசினாரு, ஆக்ரோஷமா பேசினாரு, சிறைக்கும் போயிட்டு வந்தாரு. ஆனா இது எல்லாமே செட்டப்பு அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஆய்வு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றது அப்படிங்கிறது. மறைந்த ஓய்வு பெற்ற சிபிஐ அதிகாரி ரகோத்தமன் அவர்கள் சொல்றாரு, ஒரு பேட்டியில நேரடியா சொல்றாரு, அதாவது லைஃப் லைனை கருணாநிதி அவர்கள் கட் பண்ணிட்டாரு. அதாவது இங்கிருந்து போகக்கூடிய அடிப்படையாக தேவை, அங்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களுக்கு அல்லது அங்க போரா போராடக்கூடிய போராளிகளுக்கு அடிப்படை தேவைகளான என்ன சொல்றது, மருந்து, மாத்திரை, ரத்த பொட்டலம், இல்ல பருப்பு, அரிசி, கஞ்சி காய்ச்சி குடிக்கிறதுக்கு இந்த பொருளுங்களை கூட அங்கிருந்து இங்கிருந்து போக விடாம லைஃப் லைனை கருணாநிதி கட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு வந்து ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து இன்னைக்கு அவருக்கு சஜஷன் பண்றீங்க திமுகவுக்கு. ஆனா வந்து அது பெரிய துரோகம் இல்லை. ஈழ மக்கள் வந்து இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் இதெல்லாம் கிடையாது, சீமான் அவர்கள் அரசியல் பண்ணிட்டுக்கிறது தான் காரணம். எப்படி அது எப்படியோ நான் அங்கே வெளிநாட்டில் ஆயிரத்தி எட்டு கான்செப்ட் படிச்சு அந்த கான்செப்ட் படி எனக்கு தோணக்கூடிய ஒரு செய்தி இது அப்படின்னு சொல்ல வேண்டியது. அதே போல் அந்த பேட்டியில இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாரு. குறிப்பா உலகத் தமிழர்களுக்கு, புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு ஏகப்பட்ட அட்வைஸ் பண்றாரு. அதுல சில அட்வைஸ் உண்மையிலே ஏற்கக்கூடியதாக தான் இருந்துச்சு, நல்ல விஷயம் தான். அதை அவங்க ஏற்கனவே பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து பொருளாதார ரீதியாக எப்படி முன்னேறது, அதே போல் அவங்களுடைய வேலை வாய்ப்பு, அவருடைய கல்வி அப்படிங்கிறதெல்லாம் எப்படி அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது, உலகெங்கும் அவங்க எங்கெங்கெல்லாம் அதிகாரம் இருக்குதோ அங்கங்கெல்லாம் வந்து எப்படி அவங்களுடைய கட்டமைப்பை உருவாக்குறது, அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு இது ஒரு நீதி விசாரணை கொண்டு போறது, அவர்களுக்கான நீதி கிடைக்கிறதுக்காக எப்படிலாம் வந்து அரசியல் ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்றது, அதே போல உள்நாட்டுல எப்படி வந்து அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, வாழ்வியல், வாழ்வாதாரம் இதெல்லாத்தையும் முன்னேற்றத்துக்கு எப்படி வந்து இணைந்து செயல்படுறது, இந்த மாதிரியான சில கருத்துக்கள்லாம் சொல்றாரு. சரி, அதெல்லாம் நல்ல கருத்துக்கள் தான். இதுல கூடுதலா என்ன அட்வைஸ் பண்றாரு அப்படின்னா, அவர் சொல்லக்கூடிய அந்த மீட்டர் எப்படி இருக்குது அப்படின்னா, ஏதோ ஆஹ் உலகத் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் எல்லாரும் ஆஹ் புலிகள் அமைப்புக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி தான் நமக்காக நின்று நமக்கு வந்து ஈழம் வாங்கி கொடுக்க போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்பது போலவும், தலைவர் இருந்த இடத்தில் வந்து அண்ணன் சீமான் அவர்களை வச்சு அவங்க பார்க்கறது போலவும், ஆஹ் அதை வந்து பண்ணிடாதீங்க, அது தவறு, அது ஆபத்து அப்படிங்கிற மாதிரியான அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏங்க நீங்களாம் அட்வைஸ் பண்ற இடத்துல அவங்க இல்லைங்க. நீங்களோ நானோ யாருமே இப்படிதாங்க புரிதல் இருக்கணும், இப்படிதாங்க புரிதல் இருக்கக்கூடாதுன்ட்டு அறிவுரை சொல்ற இடத்துல அவங்க இல்லை. நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கிறேன், அவர்கள் புலிகள் அமைப்பாக நாம் தமிழர் கட்சியை பார்க்கவில்லை. அவங்க நாம் தமிழர் கட்சியை அவர்களுடைய குழந்தையாக பார்க்கிறார்கள். அந்த காலகட்டத்துல நமக்காக குரல் கொடுத்தான் இல்லடா, இவங்கெல்லாம் கூட கொஞ்சம் அமைதியா இருக்கும்போது கூட அந்த ஒரு மனுஷன் நின்று கத்தனான்ல, அந்த கடைசி ஒரு வருஷத்துல தன்னால் முடிஞ்ச வரைக்கும் முட்டி மோதி போராடுறதுக்கு முயற்சி பண்ணான்ல, அந்த அக்கறை, அந்த பாசம், அந்த பாசத்துல அதனால் உருவான அந்த நாம் தமிழர் கட்சியை வந்து அவங்க அவங்களுடைய குழந்தையா பாக்குறாங்க. அதனுடைய ஒரு ஒரு வளர்ச்சியையும் ஒரு பர்சன்டேஜ் வந்திருக்குதா, அதிகாரத்தை நோக்கி அவங்க தமிழ்நாட்டுல முன்னேறிட்டு இருக்கிறாங்களா, போராடிட்டு இருக்கிறாங்களா, ஓ ரெண்டு பர்சன்டேஜ் வந்துருச்சா பரவாயில்லையே, ஓ இந்த வாட்டி எக்ஸ்ட்ரா முப்பதாயிரம் ஓட்டு வந்துருக்குதா, மூணு மூணு பர்சன்டேஜா, ஓகே அடுத்து எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் இப்போ வளர்ந்து வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குழந்தை மாதிரி நாம் தமிழர் கட்சியை பாக்குறாங்க. அவங்களை காக்க வந்த ரட்சகர் சீமான், அவர்களை காக்க வந்த விடுதலை புலிகளுக்கு மாற்ற இயக்கம் நாம் தமிழர் கட்சி அரசியல் ரீதியாக நமக்கு இதை பண்ண போகுது அப்படிலாம் அவங்க பார்க்கல. அவங்களுக்கு தெரியும் அவர்களுக்கான விடுதலையை எப்படி மீட்டெடுப்பது, அவர்களுடைய பொருளாதாரத்தை எப்படி மீட்டெடுப்பது, அடுத்த கட்டத்தை நோக்கி அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு எப்படி பயணிப்பது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். தலைவர் அவங்களுக்கு சொல்லிட்டே போயிருக்காரு. கடைசி மாவீரர் நாள் உரையிலேயே பல விஷயங்களை அவர் கடத்திட்டு போயிருக்காரு. அப்படின்னும் போது நாம் தமிழர் கட்சி அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா அவங்களுடைய குழந்தை, அதே சமயத்துல அவர்களுடைய உணர்வோடு ரொம்ப நெருக்கமா பயணிக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கம்பேரிட்டிவ்லி மற்ற அமைப்புகளோட ஒப்பிடும்போது அவங்கெல்லாம் இருந்தாங்க, அவங்க எல்லாருமே வந்து ஆஹ் தமிழீழ மக்கள், அந்த ஊர் மக்கள் அப்படிங்கிற அளவுல தான் அவங்களையும் எங்களையும் வச்சிருந்தாங்க. ஆனா இவர் தான் நாம் தமிழர் கட்சி தான், அண்ணன் சீமான் அவர்கள் தான் எங்க மக்கள், நாங்க எங்களுடைய வழி அப்படின்னு சொல்லி பேசினாரு. அதனால அவர் மேல நாங்க கூடுதல் அஃபெக்ஷனோட இருக்கோம், அந்த கட்சி மேல கூடுதல் பாசத்தோட இருக்கோம், எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நாங்க பண்றோம் அப்படிங்கிற மீட்டர்ல தான் அவங்க அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வருது, ஒரு பெரிய பொசிஷனுக்கு வருது அப்படின்னா அந்த நேரத்துல வந்து இங்க ஈழத்துல இலங்கையில ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படுது, அதுக்கு தமிழ்நாடு அரசுடைய ஒரு உதவி, இந்திய அளவில் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அன்னைக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய அரசு ஒரு வலுவான தமிழ் உணர்வு கொண்ட ஈழத்தமிழ் விடுதலையை வந்து தன்னுடைய நோக்கமாக கொண்ட ஒரு கட்சியாக அவங்க அதிகாரத்தில் இருந்தாங்கன்னா அது நமக்கு கூடுதல் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற அளவுல தான் அவங்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்பு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் மேல இருக்குது. நாம் தமிழர் கட்சியை அவங்க அவங்களுடைய பிள்ளையா பார்த்து தான் ஆதரிக்கிறாங்க. அதனால நீங்க அட்வைஸ் பண்ற அளவுக்கு அவங்க ஒன்றும் தலைவர் இருந்த இடத்துல வந்து தலைவர் இனிமே இல்லை, அதனால வந்து சீமான் அவர்கள் தான் அப்படின்லாம் யாரும் பார்க்கல. அவர்கள் சீமான் அவர்களை கொண்டாடுறதுக்கு காரணமே சீமான் அவர்கள் தலைவரையும் மாவீரர்களையும் கொண்டாடுறது தான். அதே மாதிரி நீங்க வந்து உலக தமிழர்களுக்கு அட்வைஸ் பண்றீங்க, நீங்கள் இதையெல்லாம் விட்டுட்டு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சீமான் இவங்களெல்லாம் விட்டுட்டு நீங்க முதல்ல மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துங்க, தலைவரை நீங்க கொண்டாடுங்க, இதெல்லாம் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களை அட்வைஸ் பண்றீங்க. ஏங்க அதை நீங்க சொல்றதை விட வெகு சிறப்பா அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெகு சிறப்பாக அவங்க வாழக்கூடிய நாடுகள்ல அவங்க சூப்பரா பண்றாங்க. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்கள், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமர்கள், அதிபர்கள் வரைக்குமே கூட அவங்க அதுக்கு வணக்கம் செலுத்த வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய பங்களிப்பு செயல்பாடுகள் அங்க ஏற்கனவே இருந்துட்டு தான் இருக்குது. நீங்க அட்வைஸ் பண்ற அளவுக்கு இல்லை.
அவங்க எங்களை எப்படி பாக்குறாங்கன்ட்டு எங்களுக்கு தெரியும். இங்க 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 இருந்துகிட்டு நான் வந்து அமைப்புக்கு ஆதரவா பேசுறேன் அல்லது வந்து அவர்களெல்லாம் எங்களுடைய உறவுகள்னு சொல்லி நான் பேசுறேன் அப்படின்னா என்ன என்னவா பார்க்கணும்னு தெரியும். என்ன அவங்க வீட்டு பையனா பார்ப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்காக வந்து வந்து நான் தான் அவங்களுக்காக போயிட்டு எல்லாம் முன்னாடி நின்று ஏதோ ஒன்று பண்ண போறேன் அப்படின்லாம் அவங்க என்னுடைய என்னுடைய எல்லை என்னன்ட்டு அவங்களுக்கு தெரியும். அண்ணன் சீமான் அவர்களுடைய எல்லை என்னன்னு தெரியும். இங்க தமிழ்நாட்டுல இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் என்னன்னு தெரியும். இங்க இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் என்னன்னு தெரியும். இங்க எது வரைக்கும் தான் சாத்தியம், எது வரைக்கும் சாத்தியம் இல்லை, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதனால அவர்களை நீங்க கொச்சப்படுத்தாதீங்க. ஏதோ அறிவில் குறைந்தவர்கள் மாதிரி நீங்களும் அறிவுரை சொல்லி சீமான் கிட்ட இருந்து அவங்கள மீட்கிறதுக்கு முயற்சி பண்ற மாதிரிலாம் நீங்க ஒன்றும் ட்ரை பண்ணாதீங்க. அவங்க ரொம்ப தெளிவாக எந்த எல்லையில் நாம் தமிழரை பார்க்க வேண்டும், எந்த எல்லையில் நான் சீமான் அவர்களை பார்க்க வேண்டும், எதற்காக நாம் தமிழருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும், எல்லா அடிப்படையிலுமே அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவங்களுடைய உண்மையான ஆதங்கமே ஏற்கனவே ஒரு காணொலியில் பதிவு பண்ண மாதிரி தான், இங்கு நாங்கள் எங்களுடைய தாய் நிலத்தில் எப்படி நாங்கள் அடிமையாக்கப்பட்டோமோ அல்லது வந்து எப்படி நாங்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டோமோ அது போல இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு தாய் நிலமான தமிழ்நாட்டில் இங்க இருக்கக்கூடியவங்க திராவிடம் என்ற பெயரால நீங்க ஒரு மறைமுகமான அரசியல் ரீதியான ஒரு அகதிகளாக நீங்க ஆயிடாதீங்க. நீங்க தமிழ்நாட்டில் தமிழர்கள் உரிமையோடும் உணர்வோடும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பாகட்டும், முன்னுரிமையாகட்டும், இடஒதுக்கீடு ஆகட்டும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய உரிமையாகட்டும், உங்களுடைய தார்மீக உரிமை, இது எல்லாத்தையுமே நீங்க வென்றெடுங்க, நல்லா வாழுங்க. நீங்க வாழ்றதை பார்த்து நாங்க மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்க வாழ்ந்தா நாங்க வாழ்ந்தா மாதிரி. இதுதான் அவர்களுடைய உணர்வு. எங்களோட அவர்கள் கலந்திருக்கக்கூடிய உணர்வுன்றது அதுதான். புரிதலானது இப்படி இருக்கும்போது இங்க ஜெகத் கஸ்பார் போன்றவர்களோ அல்லது வந்து இங்க திராவிட தோழர்களோ கருஞ்சட்டை கும்பல்களோ ஏதோ வந்து சீமான் அவர்களை ரட்சகராக நினைத்து கொண்டு உலகத் தமிழர்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டு அவர் பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களா நினைச்சிக்கிட்டு அவங்களை அட்வைஸ் பண்ணி இரிட்டேட் பண்ணாதீங்க. அவங்க ஏற்கனவே தெளிவா தான் இருக்காங்க. அதே போல கடைசியா நான் இன்னொரு விஷயத்த சொல்லி முடிச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இந்த பெரியாரிய அமைப்புகள், தோழர்கள் இவங்கெல்லாம் வந்து முன்காலத்துல செஞ்ச அந்த பங்களிப்பு எல்லாமே இருக்குது தான், தியாகங்கள் எல்லாமே இருக்குது தான். வைகோ அவர்கள், கு ராமகிருஷ்ணன் எல்லாமே பண்ணாங்க தான். ஆனாலுமே சீமான் வந்து வந்ததுக்கு அப்புறம் அவங்க எல்லாரையுமே தனிமைப்படுத்திட்டாரு. அவங்க துரோகி, இவங்க துரோகி, அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஒட்டுமொத்த ஈழத்து ஈழ மக்களுடைய அன்பை, அவருடைய அந்த தியாகத்தை, அவருடைய உணர்வை தன்வயமாக்கிக்கிட்டாரு. அதை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஏங்க, இது சீமான் அவர்களுடைய தப்பா? இந்த தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க அந்த போராட்டம் முடிந்த பிறகும் அவங்க அவங்கள வந்து தேர்ட் பர்சன் ஆக்கிக்கிட்டாங்க. அவங்க அப்படியே விலகி விலகி இருந்துக்கிட்டாங்க. காலப்போக்கில் அவங்க அப்படியே அமைதியாயிட்டு நீ அந்த அரசியல் இங்க பேசாத, இந்த அரசியல் அங்க பேசாத அப்படின்ற ஸ்டாண்ட் எடுத்து அவங்க போய் விலக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கிற சீமான் அவர்கள் தான். அதனால மக்கள் வந்து சீமான் அவர்களோட நிக்கிறாங்க, அவர் நேசிக்கிறாங்க. இதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? சீமான் அவர்களே அவங்க பின்பற்றக்கூடாது, நம்பக்கூடாது, அல்லது வந்து அவரை நேசிக்க கூடாது, அவரை விட அதிகமாக இந்த தோழர்களை எல்லாம் நேசிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறதாக இருந்தால் அந்த தோழர்களை இன்னும் நல்லா பெட்டரா பர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லுங்க. சீமான் துரோகிகள்னு சொல்றதுனால அவங்க துரோகி ஆயிட மாட்டாங்கல்ல. சீமான் அவர்களுக்கு மட்டும் தான் மீடியா இருக்குதா?
அவங்க கிட்ட அதை விட இன்னும் வலிமையான மீடியா இருக்குது. அந்த மீடியா மூலமாக சீமான் அவர்கள் தலை குனிந்து போகிற அளவுக்கு மிக சிறப்பாக ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக, உலகத் தமிழர்களுக்கு ஆதரவாக அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டி திராவிட தோழர்கள், அனுபவசாலிகள், பயங்கரமான நீங்கெல்லாம் வந்து அந்த காலத்துல சாதனை பண்ண தியாகிகள், பண்ணுங்க, எடுத்து பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா உலக தமிழர்களே கேட்பாங்கல்ல, பாருங்க என்னதான் இருந்தாலும் நீங்க திராவிடன்னு சொல்லி அவங்கள திட்டுறீங்க, ஆனா திராவிடன்னு சொல்லக்கூடியவங்க தான் இன்னைக்கு வந்து எங்களுக்காக இப்படி முன்ன நின்று எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. போர் முடிஞ்சு இத்தனை வருஷம் ஆனாலும் எங்களுக்காக ஒரு ஒரு விஷயத்திலையும் தலையிட்டு எங்களுக்காக அவங்க எல்லா உதவியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாராட்டி இருக்க போறாங்க. நீங்க சீமான் அவர்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிருக்கலாமே உங்களுடைய செயல்கள் மூலமாக. அதை விட்டுட்டு எங்களை ஒதுக்கி விட்டாங்க, எங்களை யாரும் முன்னாடி மாதிரி மதிக்கிறது இல்ல, எல்லாத்தையும் சீமான் அவர்களே வந்து அபகரிச்சிட்டாரு அவருடைய அன்பு எல்லாத்தையும் அப்படின்னா அது பிரச்சனை சீமான் அவர்களது இல்லைங்க, உங்களுதுன்னு தான். அதை நீங்க ரியலைஸ் பண்ணுங்க. உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல நீங்க உக்காந்துட்டீங்க, அதை விட்டு அசையறதுக்கு நீங்க இன்னைக்கு தயாரா இல்ல. அதனால நீங்க ஆட்டோமேட்டிக்கா அந்நியப்பட்டு போயிட்டீங்க. அந்த யதார்த்தத்தை ஒத்துக்கிறதுக்கு உங்களுக்கு ஏன் கசக்குது அப்படின்றதான் நம்ம கேள்வி. அதனால கொஞ்சம் ரியாலிட்டி புரிஞ்சுக்கோங்க. அளவுக்கு அதிகமான அட்வைஸ்களை வந்து உலகத் தமிழர்களுக்கு வைக்காதீங்க. அவங்களுக்கு நிச்சயமாக என்ன செய்யணும் ஏது செய்யணுன்றது அவங்களுக்கும் தெரியும், எதற்காக நாம் தமிழரை ஆதரிக்கிறாங்கன்னு தெரியும். நன்றி.